Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளில் சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வசனம் 1 தீமோத்தேயு 6:7. உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்திற்கு நாம் வரும்பொழுது நாம் ஒன்றும் கொண்டு வந்தது கிடையாது. வெறுங்கையாய் வருகிறோம். இந்த உலகத்தை விட்டு நாம் போகும் பொழுதும் வெறுங்கையாய் போகிறோம். மாவீரன் அலெக்சாண்டர் கதை உங்களுக்கு தெரியும் என்று நான் நினைக்கிறேன். மாவீரன் அலெக்சாண்டர் ஒரு நாட்டிற்கே ராஜா, செல்வந்தன். அநேக அந்த மாவீரன் அலெக்சாண்டர் மரிக்கும் பொழுது என்னை எப்படி அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். என்னை கொண்டு போகும் பொழுது என்னுடைய பெட்டிக்கு வெளியே என்னுடைய இரண்டு கைகளும் தெரியும்படியாக வைத்து என்னை கொண்டு போங்கள். ஏனென்று சொன்னால் நான் இந்த உலகத்தில் வரும்பொழுது ஒன்று கொண்டு வந்ததும் இல்லை, போகும் பொழுதும் வெறுங்கையாய் போகிறேன் என்பதை அனைவரும் காண வேண்டும், அனைவரும் சிந்திக்க வேண்டும். நாம் வரும்பொழுதும் ஒன்றும் கொண்டு வருவதில்லை, போகும்போதும் ஒன்று கொண்டு போவதில்லை என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி மாவீரன் அலெக்சாண்டர் என்னை அடக்கம் செய்ய கொண்டு போகும் பொழுது பெட்டிக்கு வெளியே என்னுடைய இரண்டு கைகளையும் தெரியும்படியாக வைத்து என்னை கொண்டு போங்கள் என்று சொல்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இதையெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த வசனமும் அப்படித்தான் சொல்லுகிறது. நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம், நிச்சயம் என்று சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அனைவருக்கும் தெரியும், இங்கிருந்து நாம் எதுவும் கொண்டு போவதில்லை. நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பொக்கிஷங்கள், நம்முடைய இருதயத்தின் சிந்தனைகள் எல்லாம் பரலோகத்தை நோக்கி இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்காய் காத்திருக்க வேண்டும். பரலோக ராஜ்யத்திற்காய் நாம் காத்திருக்க வேண்டும். நம்முடைய பொக்கிஷங்களை பரலோகத்தில் சேர்த்து வைக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழும் கொஞ்ச காலம் நமக்கு தேவையானதை நாம் சம்பாதித்து நாம் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, நமக்கு தேவையானது தங்க இடம், உண்ண உணவு, உடுக்க உடை, மற்றவர்களுக்கு உதவி செய்ய கொஞ்சம் பணம் காசுகள். ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் வாழும் வரை நாம் ஒருவருக்குள் ஒருவர் அன்பாய் வாழ வேண்டும். போட்டிகள் பொறாமைகள் இருக்கக்கூடாது. நம்முடைய ஆசைகள் பரலோக வாஞ்சைகளாய் இருக்க வேண்டும். உலக பிரகாரமான வாஞ்சைகளாய் இருக்கக்கூடாது. இந்த படத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும், ஒருவன் அடக்கம் செய்யப்படும் கல்லறைக்கு போகும் பொழுது தான் சம்பாதித்த எல்லாவற்றையும் மூட்டை மூட்டையாய் கொண்டு செல்கிறான். ஆனால் அந்த இடத்திலே ஒரு உருவம் அவனை அதுவெல்லாம் கொண்டு செல்ல அனுமதிக்க தடுக்கிறது. அதற்கெல்லாம் அனுமதி மறுக்கப்படுகிறது. இதெல்லாம் பார்க்கும்பொழுது சிந்தித்து பாருங்கள். நாம் ஒன்றையும் கொண்டு போக போவதில்லை. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சம்பாதியுங்கள். உங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல கல்விகளை கொடுங்கள், நல்ல போதனைகளை கொடுங்கள், வேத வசனங்களை கற்றுக் கொடுங்கள். உங்கள் பிள்ளை அவர்களுக்கு தேவையானதை சம்பாதித்துக் கொள்வார்கள். நன்கு படிக்க வைத்தால் போதும், நல்ல வேலையில் அமர்த்தி வைத்தீர்களானால் போதும். அவர்களுக்கு தேவையானதை அவர்கள் சம்பாதித்துக் கொள்வார்கள். நீங்கள் சம்பாதித்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை முடித்துக் கொண்டு நீங்கள் போங்க. உங்கள் பிள்ளையின் வாழ்க்கை அவன் பார்த்துக் கொள்வான். பிரியமானவர்களே, ஆகையினாலே நாம் கர்த்தருக்குள்ளாக வாழும் பொழுது உலக ஆசைகளை விட்டு பரலோக வாஞ்சையை நாம் காத்திருப்போம். பிரியமானவர்களே, ஜெபிப்போம். துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்ப அந்த நல்ல நாளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். அப்ப அந்த உலகத்திலே வாழும் பொழுது மூன்று ஆசைகளை குறித்து நாங்கள் கேள்விப்படுகிறோம். மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லி இந்த ஆசைகள் எல்லாம் நாங்கள் விடுத்து, நாங்கள் வரும் பொழுதும் ஒன்று கொண்டு வந்ததில்லை, போகும் பொழுதும் ஒன்று கொண்டு போவதில்லை என்பது நிச்சயமாக இருக்கிறபடினாலே பரலோக வாஞ்சைக்காக நாங்கள் காத்திருக்கும்படியாக, எங்களுடைய பொக்கிஷங்களை நாங்கள் பரலோகத்தில் சேர்த்து வைக்கும்படியாக, இந்த உலகத்தில் வாழும்போது ஒருவருக்குள் ஒருவர் அன்பாயும் ஐக்கியத்தோடு வாழும்படியாக தேவரீர் எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்கள் இருதயத்தை பணத்தின் மேலும் பொருட்கள் மீதும் சொத்துக்கள் மீதும் வைக்காத படிக்கு எங்களோடு சேர்ந்து வாழ்கிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் அன்பை காட்டும்படியாக தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். ஒருவருக்குள் ஒருவர் விட்டு கொடுத்து வாழும்படியாக, எங்களிடத்தில் இருப்பதை மற்றவர்களுக்கும் மற்றவர்களிடத்தில் இருப்பதை எங்களுக்கும் பகிர்ந்து கொண்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழும்படியாக தேவரீர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன். அன்பாய் வாழ ஒவ்வொருவரும் அன்பாய் வாழ வேண்டும். போட்டிகள் பொறாமைகள் இல்லை. தேவரீர் நீர் தாமே சமாதானத்தை உண்டு பண்ணும். உலகத்திலே சமாதானத்தை தாங்க ராஜா. அன்பாய் ஒருவருக்குள் ஒருவர் வாழும்படியாய் செய்யுங்க. எங்கள் பொக்கிஷத்தை நீர் பரலோகத்தில் எங்களுக்காய் சேர்த்து வைக்க வேண்டுமாய் கெஞ்சுகிறேன். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.